சிவில் அமைப்பினர் சிலர் இணைந்து இந்த போராட்டத்தினை ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது மக்களிடம் கையெழுத்துக்களும் சேகரிக்கப்பட்டன.
හෙට දවස වෙද්දී පාස්කු ප්‍රහාරය සිද්ධ වෙලා වසර
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று நாளையுடன் ஐந்து வருடங்களாகின்றன. ஐந்து வருடங்களாகின்ற போதிலும் நாட்டு மக்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. நாட்டில் உள்ள சட்டம் அதிபர் திணைக்களம், குற்றப்புலனாய்வு திணைக்களம், பயங்கரவாத விசாரணை பிரிவு எங்கே? கைது செய்தார்களா? ஏன் கைது செய்யப்படவில்லை? அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலும் அடுத்த பொது தேர்தலிலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பயன்படுத்தி ஆட்சிக்கு வருவதற்கு முற்பட்டால் நாட்டு மக்களுடன் இணைந்து கிராமங்கள் தோறும் நகரங்கள் தோறும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும். இதற்கு காரணமாக அமைந்தவர்கள் அனைவரும் கைது செய்யப்படும் வரை தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்ற விடயத்தை இன்று கூறுகின்றோம்.
පණිවිඩය අපි අද මේ විදියට දෙනවා.
இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்திலிருந்து இன்று பிற்பகல் பேரணி ஒன்று ஆரம்பமானது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் ஐந்து வருட பூர்த்தியை முன்னிட்டு இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டது. கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இடம்பெற்ற விசேட ஆராதனைகளின் பின்னர் பேரணி ஆரம்பமானது. கொச்சிக்கடை தேவாலயத்தில் ஆரம்பமான பேரணி முகத்துவாரம், வத்தளை, ஜாயல, கட்டுநாயக்க, நீர்கொழும்பு ஊடாக புனித செபஸ்தியார் தேவாலயம் வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நீதி வழங்கப்படாமைக்கு எதிராக இன்று பிற்பகல் புதிய சிறகுகள் அமைப்பு கொழும்பு விகாரமாதேவி பூங்காவுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது. இதனிடையே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்த அருட்தந்தை சிறில் காமினி ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் குறித்து விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவதாக தெரிவித்தார். இது தொடர்பில் இன்று நடைபெற்ற போலீஸ் ஊடகவியலாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
විශේෂයෙන්ම එතුමා පියතුමා ප්‍රකාශ කළ දේ තමයි පොලිසිය විසින් සාධාරණය ඉෂ්ට වෙන්නේ නැහැ.
போலீசாரினால் நியாயம் ஒன்று வழங்கப்பட மாட்டாது. எவ்வளவு கூறினாலும் எவ்வித வேலையும் நடக்காதென அருட்தந்தை சிறில் காமினி குற்றம் சாட்டுகின்றாரே, அது உண்மையா?
කොච්චර ඇවිල්ලා කිව්වත් මේක වැඩක් වෙන්නේ නැහැ කියන චෝදනාව. ඇත්තටම මේක එහෙමද?
පොලිසිය වශයෙන් අපිට අනාවරණය වෙලා තියෙන සියලු කාරණා සම්බන්ධව මෙතෙක් උපරිම වශයෙන් කටයුතු කරලා තියෙනවා ආයතනයක් විදිහට.
போலீசாராக எமக்கு தெரிந்த அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் இதுவரை அதிகளவில் ஒரு நிறுவனமாக செயற்பட்டுள்ளோம்.
ඒ අතරතුර තව අපි මොන මට්ටමින් කරගෙන ගියත් ඕනම කෙනෙකුට කීමේ හැකියාව තියෙනවා මේ අත්අඩංගුවට ගන්නෙ නෑ, මේ විමර්ශනය කරන්නේ නැහැ කියන අදහස දැක්වීමේ හැකියාව තියෙනවා.
நாங்கள் எந்த மட்டத்தில் செயற்பட்டாலும் கைது செய்யப்பட மாட்டார்கள். இந்த விசாரணை நடத்தப்படாது என்று சொல்லும் இயலுமை யாருக்கும் உள்ளது. ஆனால் போலீஸ் என்ற வகையில் எமக்கு ஏதாவது ஒரு முறைப்பாடு ஒன்று கிடைத்தால் அந்த முறைப்பாடு முற்றிலும் சுதந்திரமானதாகும்.
නමුත් පොලිසිය වශයෙන් අපිට යම්කිසි ආකාරයකට පැමිණිල්ලක් ලැබුණොත් ඒ පැමිණිල්ල සම්පූර්ණයෙන්ම ස්වාධීනව.
ஏனென்றால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஆரம்பத்திலிருந்து சட்டமா அதிபர் தேவையான ஆலோசனைகளை வழங்கினார்.
මොකද මේ පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධව මුල සිටම ගරු නීතිපතිතුමා ඒ සම්බන්ධව අවශ්‍ය උපදෙස් ලබා දෙනවා.
இது வெறுமனே போலீசாரினால் மாத்திரம் இந்த விசாரணைகளை முன்னெடுத்து கொண்டு செல்ல முடியாது.
මේ හුදකලාව තනියෙන් පොලිසියට අවශ්‍ය විදිහට කරගෙන යන්න පුළුවන් විමර්ශනයක් නෙවෙයි.
அதனால் முறைப்பாடு கிடைத்தால் அது நிகழ்காலத்திலிருந்தும் அது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தி அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்போம்.
ඒ නිසා පොලිසියට පැමිණිල්ලක් ලැබුණොත් දැන් වර්තමානයේ වුණත් ඒ ලැබෙන පැමිණිලි සම්බන්ධයෙන් විශේෂ අවධානය යොමු කරලා අවශ්‍ය විමර්ශන කටයුතු සිදු කරනවා.
வரலாற்றிற்கு முன்னரும் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம்.
ඉතිහාසයේ පෙර ලැබුණු පැමිණිලි සම්බන්ධවත් ඒ ආකාරයෙන් කටයුතු කරලා තියෙනවා.
இதனிடையே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு தற்போதைய ஜனாதிபதி ஆதரவு வழங்குவதாக அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவிக்கின்றார்.
මේ මොහොත වෙනකොට ජාත්‍යන්තර පරීක්ෂණ
இந்த சந்தர்ப்பத்தில் சர்வதேச விசாரணைகள் இவை அனைத்திற்கும் அதிகளவிலான ஒத்துழைப்பை ஜனாதிபதி வழங்குகின்றார். கடந்த முறை இதனை அரசியலாக பாவித்து வந்தவர்கள் மீண்டும் அதனையே பயன்படுத்தி அரசியலில் ஈடுபடுவது உண்மையில் வெட்கப்பட வேண்டிய விடயமாகும். இது தொடர்பான உண்மைகளை இறைவன் அறிந்துள்ளான். அதற்கு சரியான பதிலை வழங்குவார் என நான் நம்புகின்றேன்.
උත්තර ලබා දෙයි කියලා මට ලොකු විශ්වාසයක් තියෙනවා.
இதேவேளை சமூக கேந்திர நிலையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி கிடைப்பதில் ஏற்படும் தாமதம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
දන්නවා ජනාධිපති කමිසමට අනියුක්ත කරලා හිටියා.
ஜனாதிபதி ஆணைக்குழுவிற்கு போலீஸ் பிரிவிலிருந்து விசாரணை பிரிவொன்று நியமிக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி எட்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக எமக்கு அறிய கிடைத்திருந்தது. அவர்களில் நானூற்று ஐம்பத்தி ஏழு பேர் மாத்திரமே சாட்சி வழங்குவதற்காக ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். எஞ்சிய சாட்சிகள் வழங்கப்படவில்லை. அது எங்கே? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு ஐந்து வருடமாகும் போது இலங்கையில் உள்ள ஜனாதிபதி யார்? அன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொள்ளப்படும் போது பிரதமராக இருந்தவரே தற்போது ஜனாதிபதியாக உள்ளார். போலீஸ் மா அதிபராக இருப்பவர் யார்? கட்டுவாப்பிட்டி தேவாலயத்திற்கு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட போது அப்பிரதேசத்திற்கு பொறுப்பாக இருந்த பிரதி போலீஸ் மா அதிபரே இன்று போலீஸ் மா அதிபராக உள்ளார். இலங்கை போலீஸ் சேவையின் இரண்டாவது அதிகாரியான நிர்வாகம் தொடர்பிலான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக யார் உள்ளார்? அவ்வேளையில் அரச புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தன. அரச புலனாய்வு சேவையின் தலைமை அதிகாரியாக தற்போது யார் உள்ளார்? இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இறுதி வரை இராணுவ புலனாய்வு பிரிவு பணிப்பாளராக செயற்பட்ட துவான் சுரேஷ் சலே. எனவே நியாயமாக விசாரணையை எவ்வாறு எதிர்பார்ப்பது? அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யுமாறு சிபாரிசு செய்யப்பட்டவர்களே உயர் பதவிகளில் உள்ளனர். அவர்கள் மூலம் என்ன விசாரணையை எம்மால் எதிர்பார்க்க முடியும்?
ඒ අය මොනවද කරන්න යන්නේ විමර්ශන. ඒ අයගේ මොනවද අපිට බලාපොරොත්තු වෙන විමර්ශන?
මේ මහ පොළොව මත මොරගසන ඒ මියගිය උන්ගේ ලේ
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சிந்திய ரத்தம் அதற்கு காரணமான எவரையும் வாழவிடாதென்பதை கூற வேண்டும். இந்த உலகை நிர்வகிக்கும் இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பது எமக்கு தெரியும். இயற்கையில் நீதி ஒன்று உள்ளது என்பதை நாம் நம்புகின்றோம். எனவே இதனுடன் தொடர்பட்ட அனைவருக்கும் தண்டனை கிடைக்கும் என்பது உறுதியானது. இந்த தாக்குதலை நடத்தியவர்கள், அதனை திட்டமிட்டவர்கள், தௌஹீத் ஜமாத்திற்கு சம்பளம் வழங்கியவர்கள் தற்போது எங்கு உள்ளனர்? இன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதலாகலாம், தலதா மாளிகைக்கு தாக்குதல் மேற்கொண்டவர்களாக இருக்கலாம், இனவாதத்தை ஏற்படுத்த திட்டமிட்டவர்களாக இருக்கலாம். அவர்கள் இன்று ஒன்றிணைந்துள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாத உங்களால் பொருளாதார குற்றவாளிகள் என இந்த நாட்டின் பெயர்களை அறிவித்துள்ள நிலையில் நாட்டு மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாத நீங்கள் எங்கோ இருக்கும்போது கொத்து முதலாளியை பிடித்துக் கொண்டு உங்கள் நீதியை காண்பிக்க முயல்கின்றீர்கள்.
උඹලගේ මහ ලොකු යුක්තිය පෙන්වන්න හදනවා. මොකද්ද මේ? මොන රටක්ද?
මේ.
தான் எட்டு விடயங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாக அருட்தந்தை சிறில் காமினி தெரிவிக்கின்றார்.
දෙදහස් දහඅටේ නොවැම්බර් මාසේ තිස් වෙනිදා වවුනතිව්
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி வவுணத்தீவு நகரில் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலிருந்து அதற்கு பின்னர் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான எட்டு விடயங்களை நான் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளேன். கருத்துகளின்படி விசாரணைகளை மேற்கொள்வது குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பாகும். இந்த விடயங்களை பற்றி மாத்திரம் விசாரணை செய்தாலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான உண்மையை அறிந்து கொள்ள முடியும் என்பதனையே கூற வேண்டும்.
පාස්කු ප්‍රහාරයේ සැබෑව සත්‍යය පිළිබඳව කරුණු හරිහැටි හොයාගන්න.